வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி அக்டோபர் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை திங்கள். இந்நாளிற்கான ராசி மிதுனம். இந்நாளிற்கான நட்சத்திரம் புனர்பூசம் இரண்டாம் பாதம். இன்றைய திதி அஷ்டமி. இன்றைய யோகம் சிவம். இன்றைய கரணம் பாலவம். இன்றைய ராசி விருச்சிகம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மிதுனம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள். மிதுனம், கன்னி, புனர்பூசம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: பூமுடித்தல், சீமந்தம், பெயர்ச்சூட்டல், முடிவாங்க, காதுகுத்த உபநயனம், வித்தியாரம்பம், அதிகாரம் பெற வாஸ்து சாந்தி வாஸ்து சாந்தி, கிரகப்பிரவேசம், யாத்திரை, வியாபாரம், புதுவஸ்திரம் வாங்க, விவாகம், கும்பாபிஷேகம், விமான கப்பல் பிரயாணம். இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி அக்டோபர் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை திங்கள். சூரியன் கன்னியில் இருக்கிறது மற்றும் சித்திரை முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் துலாத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. குரு மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மீனத்தில் இருக்கிறது மற்றும் ரேவதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.